Hi guys, happy morning to all. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கிறீங்க. வீடியோ கீழே வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அது கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாங்கள் மார்னிங் வந்து ஒரு எங்கள் ஊர்லேருந்து ஒரு 20 to 25 kilometre இருக்குது. அங்கே ஒரு இடத்துல வந்து மந்திரிச்சு கயிறு கட்டி விடுறாங்களாமா, அங்கே தான் போயிட்டுருக்கறோம். எதுக்கு போகிறேன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அக்கா வந்து ஒரு 2 வீக்ஸாக ரொம்ப ஃபீவராக இருக்குது, கை காலெல்லாம் ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ரெகுலராக ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் இருக்கிறாங்க, ஆனாலும் அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்க சொந்தக்காரங்க யாரோ சொன்னாங்களாமா, அங்கே வந்து மந்திரிச்சு இது மாதிரி கயிறு கட்டுனா சரியாக போயிரு அப்படின்னு சொன்னாங்களாமா. அதனால் அந்த அக்கா வந்து நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி நாமளும் போகலாம், என்ன தான் பண்ணுறாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க்கா நானும் வர்றேன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் அங்கே தான் போயிட்டுருக்கறோம். அங்கே வந்து வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த 2 கிழமையில மட்டும்தான் கயிறு கட்டி விடுவாங்களாமா. பயங்கர கூட்டமாக இருக்குமாமா. அது சண்டேலாம் போயிட்டோம்னா காலையில் டோக்கன் போட்டால் ஈவினிங் தான் பார்க்க முடியுமாமா, அவ்வளோ கூட்டமாக இருக்குமாமா. வியாழக்கிழமை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. சரி அதனால தான் சரி வியாழக்கிழமை போகலாம், அவ்வளோ கூட்டமாக இருக்குது, அப்படி என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்யூரியாசிட்டியில் தான் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இதுதான் இந்த இடம். நாங்கள் போனப்போ வந்து அவர் அங்கே இல்லை, கொஞ்சம் வெளியில் போயிருக்கிறேன்னு சொன்னாங்க. சரி வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 to 10 minutes wait பண்ணியிருப்போம். அதுக்குள்ளே அங்கே வந்து வந்துருக்கிட்டாங்களா இன்னும் வரலையா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, கேட்டுட்டு போயிட்டே இருந்தாங்க. ஒரு 5 மினிட்ஸ் தான் இருந்தோம், அதுக்குள்ளேயே 4-5 பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பக்கத்து கடைக்கார் வந்து அவருக்கு வந்து ஃபோன் பண்ணார். அப்புறம் ஒரு ஆள் வந்து சொன்னாங்க, இது மாதிரி அவர் வர்றதுக்கு வந்து ஒரு 1 ஹவர் ஆகு அப்படின்னு சொன்னார். சரி 1 ஹவர் ஆகு அப்படின்னு சொல்லிட்டு சரி டீ கீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற பேக்கரியில் போய் பப்ஸு டீயெல்லாம் குடிச்சிட்டு வந்தோம். கரெக்டாக குடிச்சிட்டு வரும்போது அவர் வந்துட்டார். அப்புறம் எங்களுக்கு முன்னாடியே ஒருத்தர் இருந்தாங்க, அவருக்கு பார்த்துட்டு இருந்தாங்க. சரி அதுக்கப்புறம் அவங்களுக்கு பார்த்து முடிச்சதுக்கப்புறம் எங்களை கூப்பிட்டாங்க. அப்புறம் என்ன அப்படின்னு சொன்னாங்காட்டி, இது மாதிரி எங்கள் சொந்தக்காரங்க தான் சொன்னாங்க, இங்கே வந்துட்டு கயிறு கட்டிட்டு போனால் நல்லாயிருதுன்னு சொன்னாங்க, அதனால தான் வந்தோம் அப்படின்னு சொன்னோம். என்ன பண்ணுதுன்னு கேட்டாங்க. இது மாதிரி ஃபீவராக இருக்குது, டாக்டர்கிட்ட போனோம், ஆனால் ஒன்றும் கேட்கல, ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு பேப்பரில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் திண்ணீர் இருக்குது, திண்ணீர் போட்டு அது ஏதோ தகுடு மாதிரி இருந்துச்சு, அதை வந்து 2-3 சுருட்டி வந்து அந்த தாயத்துக்குள்ளே போட்டு கயிறு கோர்த்து வந்து ஒரு சாம்பிராணி பற்ற வச்சு அந்த திருநீரையும் தாயத்தையும் வந்து அந்த சாம்பிராணியில் புகையில வந்து ஒரு ஒரு நிமிஷம் வந்து காமிச்சாங்க. காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கையில் வச்சு குமிஞ்சு ஏதோ சொன்னார், ஏதோ மந்திரமாட்டம் ஏதோ ஓதுனார். ஒரு 2 நிமிஷம் இருக்குது அந்த அளவுக்கு ஏதோ மந்திரம் சொல்லிகிட்டு இருந்தார். சொன்னதுக்கப்புறம் வந்து கையில் கட்டி விட்டார். கையில் கட்டி விட்டு டெய்லி இந்த திருநீரை வந்து உடம்பு ஃபுல்லாக பூசிக்கோங்க, டெய்லி வந்து காலையில் சாயங்காலம் வந்து கை கால் மூஞ்சி கழுவிட்டு பூசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கேக்கு நீங்கள் சப்போஸு இன்னும் நல்லாகாட்டி ஒரு 2 வீக்ஸ் கழித்து வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. இது நம்புறதானே தெரியல. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சயின்ஸு டெக்னாலஜி சேட்டலைட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ போயிட்டுருக்குது. ஒரு சைடு பார்த்தா இப்படி இருக்குது, நம்புறதானே தெரியல. அது அவங்க அவங்க தனிப்பட்ட ஒப்பீனியன் தான். 2 டேஸ் ஆஃப்டர் வந்து அப்புறம் அந்த அக்காவை கேட்டேன், ஏன்க்கா உடம்பு எப்படிங்க்கா இருக்குது, அங்கே போய் கயிறெல்லாம் கட்டிட்டு வந்தோம்ல எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இது அப்புறம் அந்த அக்கா வந்து இப்போ ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் நல்லா பெட்டராகவே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது எப்படின்னு தெரியல, 2 வீக்ஸாக ஃபீவராக இருக்குது, நல்லாகலை. பட் இந்த கயிறு கட்டினதுக்கப்புறம் நல்லாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு எனக்கே தெரியல. ஒரு வேளை அந்த கயிறு கட்டி இருக்குது, இனி நமக்கு எல்லாமே நல்லா இருக்குது, ஒன்றும் வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பிக்கை வச்சதுனால நல்லா இருக்குதா என்னன்னு தெரியல. பட் இது மாதிரி நிறைய இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. இதை வந்து நான் கரெக்டு தப்பு எதுவுமே நான் சொல்லலை, இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இதான் ஃபஸ்ட் டைம் நான் இது மாதிரி போய் பார்த்தது எல்லாமே. சரி சரி உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ பதிவை போட்டேன். இது கரெக்டு தப்பு, இது உண்மை பொய், இந்த மாதிரி டிபேட்டுக்கே நான் வரல. இது நடந்துச்சு சரின்னு சொல்லிட்டு உங்கள் வீடியோ போட்டேன், அவ்வளோதான். ஓகே கைஸ், பாய் கைஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.